உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது ஆனி மாத ராசி பலன்கள், ஆனி மாத vara rasi palangal. ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு? ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, ஜூலை மாதம் ஏழு முதல் ஜூலை பதிமூணு வரை. அதாவது மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது, பா சாமி, இந்த ஜென்மகுரு வந்தாலும் எனக்கு வந்தது, நாம் படுற பாடு இருக்கே, என்னப்பா இது ஆண்டவா, சோதனை மேலே சோதனை, இப்படியா எனக்கு வரணும், இப்படியா என்ன அழ வைப்ப, நான் இப்படி இல்லாமா அழணும், உனக்கு கண்ணே இல்லையா, இல்லை இருந்து என்ன பார்க்கலையா அப்படிங்கிற அளவுக்கு மனசு நொந்து போயிருக்காங்க, ரொம்ப நொந்து போயிருக்காங்க மிதுன ராசி. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, மிருகசிரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, நொந்து போயிருக்காங்க. மனதளவை நிறைய பாதிச்சிருக்காங்க. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கத்து அடின்னு இவங்களுக்கு நாலு பக்கமுமே அடி, எந்த பக்கமுமே தலையெடுக்க முடியல. தேவையில்லாத பிரச்சனைங்க வருது, மன உளைச்சல். என்னடா இது, நான் அப்படி என்னடா பாவம் பண்ணி பிறந்துட்டேன் நான் நான் அப்படி என்னப்பா பாவம் பண்ணிட்டேன், நான்லாம் எனக்கெல்லாம் இதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது இருக்கா இல்லையா, முன்னேறுவேனா மாட்டேனா, ஏதாவது எனக்குன்னு ஏதாவது செய்வேனா, ஏதாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு இந்த மிதுன ராசி. என்ன குழப்பமான ராசி, ரெண்டு பட்ட ராசி, குழப்பமான ராசி, உபய ராசி வேற. என்ன பண்றது, இப்படிலாம் மனசு அடிச்சுக்கு, என்னடா இது அப்படி. சரி, இதில் வந்து குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோன்னே வீட்டில் கொஞ்சம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய நிம்மதி வீட்டில் வந்தால் இருக்காது. அப்படியே வீட்டில் வந்தால் அப்படியே மனசு உடஞ்சி போய் அப்படியே உட்காந்துருக்காங்க, அப்படியே தலையை பிடிஞ்சி அப்படியே உட்காந்துட்டு எதையோ பார்த்துட்டு எதையோ மனசை பறிகொடுத்த மாதிரி இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வருமான வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு நல்ல செய்திகள் வரும், நல்ல செய்திகள் வரும். பணியில் சிறந்து விளங்குவார்கள். எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் என்னென்ன ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் என்னைக்கு அடுத்தவங்க பிரச்சனையில் போய் மூக்க நுழைக்கிறீங்களோ, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அடுத்தவங்க பிரச்சனைக்கு நீங்கள் பார்க்க போ, வீட்டிலேயே இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டில் மருமகளோ மகனோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. நீயே இதை செய்கிற, நீயே இது இப்படி பண்ணுற, அவங்க ஏதோ செஞ்சுட்டு போகிறாங்க.
வாட்டுக்கு இதையே செய்கிற அதையே செய்கிறேன்னு செய்யறதுல ஆயிரத்தெட்டு குத்தம் கண்டுபிடிக்கிறது. அப்போ அவங்களுக்கு தேவையில்லாமல் மன உளைச்சல் வரும். நான் ஏதோ செஞ்சுட்டு போகிறேன், இவங்களுக்குன்னு இவங்க வேலையை பார்த்து, இதனால சின்ன சின்ன இந்த மாதிரி பேசும்போது சில சில சண்டைகள், மன வருத்தங்கள், பிரச்சனைகள். இப்படி கணவனுக்கு எடுத்துட்டா வீட்லேயும் நிம்மதி இல்லை, அலுவலகத்துலேயும் நிம்மதி கிடையாது. கணவனுக்கு ரெண்டு இடத்துலையுமே நிம்மதி கிடையாது. என்னடா வீட்டுக்கு போனால் நமக்கு இதாக இருக்குது, வேலைக்கு வந்தால் இவன் பிடிக்க எடுக்கிறான், என்னடா நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்டது கிட்ட வந்துங்க பேசி முடிச்சும் பொழுதோ நான் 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 புரோக்கர் சொல்லுவாங்க, நாளைக்கு நான் முடிச்சிடுறேங்க, அந்த திருமண தகவல் மையத்துலேருந்து பேசுவாங்க. ஸோ நாளைக்கெல்லாம் முடிச்சிடலாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு. அது நாளைக்குன்றது அது நாளைக்காக இருக்காது, அடுத்த வருஷமாக தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு திருமணத்தில் நிறைய தடங்கல்கள், புத்திரபாக்கியம் குறைவாக இருக்குது. புத்திரபாக்கியம் அபாஷன் தான். நம்ம நம்ம ஒரு ஒரு அந்த இதை வச்சு செக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பாசிட்டிவாக நெகட்டிவான்னு பார்ப்பாங்க இல்லையா. நம்ம பாசிட்டிவாக வரும்னு பார்க்கும்போது தான் அது ஏதாவது ஒரு நெகட்டிவ் வருது. ஸோ நம்ம ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது குல குடும்பத்தில் ஏதாவது கோளாறு கோளாறுகள் இருக்கா, குடும்பத்தில் ஏதாவது ஏதாவது வாஸ்து கோளாறு இருக்குமா, நம்ம ஏன் நம்ம மனசு கண்ணா பின்னா நம்ம கடிச்சுப்போம், என்ன பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்படின்னு. இப்படியெல்லாம் இந்த ஜூலை மாதம் போயின்னு இருக்கு. இந்த வாரத்தில் இந்த வார ராசி பலன் சொல்லும்போது இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. மாணவ மாணவிகள் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இன்னைக்கு வந்து படிப்பில் நீங்கள் இன்னும் இப்போ இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன்லாம் பத்தாதுங்க, இன்னும் நல்லா படிக்கணும். இப்போ இருக்கிறதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறையா படிக்கணும், இன்னும் நிறையா அடுத்தடுத்து சரியாக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். கூடியமான வரையில் மாணவ மாணவிகள், அதாவது நீங்கள் காரணமாக லீவு போடுங்க, காரணமின்றி லீவு போடாதீங்க. சும்மா வெளியில் போகணும் அதனால நான் லீவ் போட்டிருக்கேன், பார்க்குறதுக்கு போகணும் லீவ் போட்டிருக்கேன்னு சொல்லி உங்களுடைய அட்டண்டன்ஸை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்து, இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்கு கொஞ்சம் கூடவே தாங்க இருக்கும். முடிகிற மாதிரி வரும். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு விவாகரத்து கேஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், முடிகிற மாதிரி வரும். தடங்கள் சரி, எப்படியாவது முடிச்சாலும் வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வரும், தேவையில்லை. சரி ரைட்டு, அதுதான் அப்படி இருக்குன்னு. ரிலேஷன்ஷிப்பும் அப்படிதான், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ரிலேஷன்ஷிப்பும் அந்த அளவுக்கு சரியாக இல்லை. நிறையா பிரச்சனைகள் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் வந்துகிட்டு இருக்கு, கவனமாக இருங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்ன இன்றைக்கி எல்லாரும் எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடியதான் இது. வந்து எனக்குன்னு கிடையாது, உங்களுக்குன்னு கிடையாது, எல்லாருக்கும் வாழ்க்கையில் உள்ளது தான். சில பேருக்கு வந்து அந்த வயசு, சில பேருக்கு அந்த வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அது எனக்கு கை கூடுமா கூடாதா, ஏன்னா நான் அட்லீஸ்ட்டு வீட்டில் தான் பொண்ணு பார்க்க மாட்டேங்கிறாங்க, நானாவது ஒன்று பார்க்கலாமான்னு நினச்சேன், எனக்கு கூடுமா கூடாதா அப்படின்னு நீ குழப்பிக்கிட்டே இருந்தால் உனக்கு கண்டிப்பாக கூடாது. நீ குழப்பிட்டே இருக்கக்கூடாது. முதல்ல நீ ஒரு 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 பெண் உங்ககிட்ட பேசுகிறா பழகுறா அப்படின்னு சொன்னால் அவங்க மனசுலேயும் என்ன இருக்குது என்ன ஏது கேட்டு மனசில் என்ன வருதுன்றதை பார்த்துட்டு நீ பேச சொல்லு.
அதாவது மற்றவங்க மனசையும் கொஞ்சம் இது பண்ணிக்கணும். அதாவது நீ நீனும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பி விடக்கூடாது. இந்த காதல் சமாச்சாரம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கைகூடும் நாளாகும், சரிங்களா? அதே போல் மற்ற மற்ற விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது விவசாயம் சம்பந்தப்பட்டது ஓரளவு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு குறு வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமாக இருக்கும். அதே போல் வழக்கறிஞர்களுக்கு, காவல்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டு. காவல்துறை நண்பர்களுக்கு மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு அதீத பிரச்சனைகள் வரும். வேலை விஷயத்தில் அதீத பிரச்சனைகள் வரும். மேலதிகாரிகளுடைய பிரஷர் பிரச்சனைகள் மிதுன ராசிக்கு அதிகமாக வரும். இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக வரும். ஸோ சில விஷயத்தில் கவனமாக இருக்கு. நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்கள்லாம் பண்ணுங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சந்தோஷமான வாரமாக அமையும் அப்படிங்கிறது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறது எல்லாமே பொது பலன்கள் தான். பொது பொதுவாகவே பொது பலன்கள் தான். நேயர்கள் நிறையா பேர் வந்து நிறையா ஃபோன் பண்ணி, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவாக இருக்குது, என்னமோ என் வாழ்க்கையில் நடந்ததாகவே நான் அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க, நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நிறையா விஷயங்கள் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே நேயர்கள், அதாவது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிற மாதிரி மக்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். நாங்கள் வந்து வழிகாட்டுதல் தான் எங்களுடைய வேல். ஸோ இந்த வாரத்தில் இப்படி இருங்க, இந்த வாரத்தில் இப்படி பண்ணுங்க, இது செய்கை இப்படி இப்படி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது வந்து பொது பலன்கள். நம்ம சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. நம்ம சுய ஜாதகத்தை நம்ம பார்த்து நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமா, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ கால் மூலமாகவோ, ஜூம் மீட்டிங் மூலமாகவோ, அல்லது நார்மல் கால் மூலமாகவோ, அல்லது குரல் பதிவாகவோ நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பரிகாரங்கள் எல்லாமே ராசி கற்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்டது, வாஸ்து சம்பந்தப்பட்டது, எண்கணிதம் சம்பந்தப்பட்டது, பிரசன்னம் சம்பந்தப்பட்டது, ரா ஆருடம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே ஒரு ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். கைரேகை வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கை நம்ம கையில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டாலே போதும், கைரேகை வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் கையை நீங்கள் ஒரு ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து நல்லா தெளிவாக எடுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்க சொல்ல முடியும் எப்படி இருக்குது. ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கையில் நம்ம உங்களுடைய க கிரக பலன்களை எப்படி இருக்குன்னு ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். ஸோ சொல்லலாம். ஸோ இத்தனை அமைப்பு கொண்ட நம்ம நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்குமே எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். பன்னிரெண்டு ராசி பலன்களில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எப்போதுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எப்போதுமே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். மருத்துவ ஜோதிடர் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியா. ஸோ என்னுடைய இதில் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ அனைவரும் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். அந்த வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள்லாம் சிறப்பான ஒரு இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து எல்லாருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண ஆசியோடு இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, குல தேவதா, மாதா பிதா, குரு ஆசீர்வாதத்தோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.